ஏய் போன் என்ன புரியுது புரியுது இல்லையா?
பயப்பிடிச்சிட்டான்.
யாருக்கு போனு?
இது யாரு போனியா? ஏய் என் போனு உங்க போன்.
யார் போனியா அது?
இது என் போனுங்க.
இது yendra ithu?
ஏய் அண்ணே போய் சொல்றாரு, ஏன் போன் இது?
உன் போன்னாக்கா வந்து இந்த பாஸ்வேர்டு சொல்லு.
40.
கரெக்டாக தானே இருக்கு.
ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது? ஹேர் ஸ்டைல பார்த்தாவே தெரியவனா இவற்றை கேட்கலாமா வேணாமான்னு?
அண்ணா அதானே எனக்கும் தெரியல.
இவரோட தான் இருக்கு, கரெக்டாக தானே இருக்கு.
அண்ணா ஏன் பாஸ்வேர்டு அதுதானே, இவருக்கு எப்படி தெரியும்?
உனக்கு டவுட்டா இருந்தா புல் பாடியை செக்அப் பண்ணிக்க. அனாவசியமா சந்தேகப்பட்டு என்னை அசிங்கப்படுத்தப்படாது.
ஏய் வாயா போ. கொஞ்சம் சொல்லு.
ஏய், ஏய், ஏய்.
சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அண்ணா நீங்களே நியாயத்தை கேளுங்கண்ணே.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
அண்ணே நான் சொல்றேன், அவர்கிட்ட கேட்காதீங்க, ரெண்டு பேரும் கூட்டுக்கலாம்.
என்ன பிரச்சனை சொல்லுங்க.
நீ
என்ன சொல்லுங்க.
போன் வச்சு நோண்டிக்கிட்டேன் கையில, இவர் பறங்கிட்டு போனாரு.
சரி சரி
இவர் பிடிக்கிறாப்புல புடிச்சு கூட்டிட்டு வந்தாரு. சரி நம்மளுக்கு புடிச்சு ஹெல்ப் பண்றாருன்னு பார்த்தா போன் பாஸ்வேர்டு என்னன்னு கேட்டு போட்டாரு.
சரி,
இவர் ரெண்டு பேரும் போன கடைசியில வாங்கி இவர்கிட்ட கொடுக்குறாரு.
சின்ன பிள்ளை கண்டி என்ன ஏமாத்துறீங்களா? போனை கொடுங்க.
இது என்னோட போனு.
அவர் போன
கிடையவே கிடையாது.
அண்ணே ஏன் போன் வாங்கி
பாஸ்வேர்டு சொல்லுங்க. பாஸ்வேர்டு உங்க போன உங்களுக்கு பாஸ்வேர்டு சொல்லுங்க.
40.
அண்ணே ஏன் பாஸ்வேர்டு 40 தானே?
உங்க பாஸ்வேர்டு 40வா?
ஆமாண்ணே.
அப்ப உங்க ஜிபே போன் மேல இருந்து எனக்கு ஒரு ரூபா அனுப்புங்க.
சரி, அனுப்புங்க, நான் சொல்றேன். பின் நம்பர் சொல்றேன், போட்டு பாருங்க.
பின் நம்பர் சொல்லுங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
1995.
रुको जरा, सबर करो.
ஏ பின் நம்பர் தெரிஞ்சு ஓடுங்கடா பங்காளி.
அட பாவிங்களா, மூணு பேரும் ஒரே குரூப் தானா?
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.